ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் பாப்பா மினி குக்கிங் செய்கிறதுக்காக என்ன பண்ணிட்டா, எனக்கு கொஞ்சம் மாங்காய் கொடுங்க அப்படின்னு சொன்னால், சரி வீட்டில் நாங்கள் சாம்பார் வச்சுருந்தோம், சரி இந்தா கொஞ்சமாக மாங்காய் எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு மாங்காய் கொஞ்சமாக கொடுத்தோம். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி என்னம்மா பண்ண போகிற அப்படின்னு சொன்னால், நான் மினி குக்கிங் மாங்காய் பச்சடி பண்ண போகிறேன்னா, சரி ஓகே நான் வந்து ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், செல்லை தூக்கிட்டு வந்துட்டேன். சரி வீடியோ எடுக்கிறதுக்காக நானும் கேமரா ஆன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அடுப்பு வந்துட்டு என்னத்தில் பற்ற வச்சிருக்கா அப்படின்னாக்கா, ஒரு மெழுகுவர்த்தியை வச்சு அதில் நல்லா எரிய விட்டு வச்சுருந்தா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டு அது எப்படி பொரியும், கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் தானே பொரியும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருவேப்பிலை போட்டு நல்லா பொரியா பொரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு கருவேப்பிலை. அதுக்கப்புறம் மாங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்ததை என்ன பண்ணி இப்போ அந்த அதோட போட்டாச்சு. இந்த பார்த்திங்களா மாங்காய் மாங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கா. இப்போ அதோட போட்டு நல்லா இப்போ நாங்கள் கிளற ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் கிளற ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா கிளறிட்டே இருக்கும்பொழுது நான் சொன்னேன் வந்துட்டு கொஞ்சம் புளிக்கும், அதனால லைட்டாக உப்பு சேர்த்துக்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இருங்கம்மா நான் கொஞ்சம் நேரம் இது கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வந்து பாயில் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மூடி போட்டு மூடி வச்சாச்சு. அதுக்கப்புறம் அதை எடுத்து கிளறி பார்த்தா கொஞ்சம் லைட்டாக வெந்திருந்துச்சு. சரி இது கூட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கம்மா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டா. உப்பு சேர்த்து நல்லா கிளற ஆரம்பிச்சாச்சு. உப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா கிளற ஆரம்பிச்சாச்சு. உப்பு அதுக்கப்புறம் நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் வேறு என்ன போடணும் அப்படின்னு சொன்னால், மஞ்சத்தூள் காரத்தூள் போடணுன்றதுனால என்ன பண்ணேன், ஒரு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வந்து வச்சுருந்தேன். அது எல்லாத்தையும் போட்டுக்கணுமான்னா ஆமாம்மா எல்லாத்தையும் போட்டுக்கணும் அப்படின்னு சொன்னதுனால எல்லாத்தையுமே கொஞ்சம் லைட்டாக போட்டால், இல்லைம்மா எல்லாத்தையும் ஃபுல்லாக போடணும் அப்படின்றதுனால எல்லாத்தையும் ஃபுல்லாக போட்டு நாங்கள் ஃபுல்லாக நல்லா கிளற ஆரம்பிச்சிட்டோம். கிளற ஆரம்பித்து அதுக்கப்புறம் வேறு என்ன சேர்க்கணுன்னா, இதை செந்து கொஞ்சம் நேரம் சென்று தான் அதுக்கப்புறம் மறுபடியும் ஜீனி சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா, நான் போய் ஜீனி எடுத்துகிட்டு வந்தேன். நீ இதை பா கிளறிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் ஜீனி எடுத்துகிட்டு வந்தேன். இதை நல்லா கிளறியாச்சு. ஆனால் நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. நம்ம கூட நார்மலாக செய்கிறது கூட இவ்வளோ டேஸ்ட் இருக்குமா என்னமோ தெரில. ஆஹா மினி குக்கிங் செய்கிறது அம்மா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜீனி எடுத்துகிட்டு வந்து ஜீனியை கொட்டி நல்லா கிளறியாச்சு. இப்போ இப்போ நல்லா கிளறி ஆரம்பிச்சாச்சு. ஸோ வீட்டில் வந்துட்டு பசங்க வந்துட்டு இது மாதிரி மினி குக்கிங் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா பசங்களுக்கு வந்துட்டு எதுவும் சொல்லாதீங்க. நீங்களும் பக்கத்தில் உட்காந்துட்டு அவங்க செய்கிறத கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்கள், அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இப்போ உள்ள பசங்க வந்துட்டு டிவி செல்லு தான் பார்க்குறாங்க. ஸோ இது மாதிரி இருக்கிறது வந்து கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் என்கரேஜ் பண்ணலாம் பசங்களை திட்டாமல். ஏன்னா அவங்களுக்கு இப்போ இருக்கிற பசங்களுக்கு வந்து அந்த இதிலே தான் ஞாபகமாக இருக்குது. ஸோ இது மாதிரி இது பண்ணுங்கள். ஏன்னா டெய்லிக்கும் எங்கள் பாப்பா ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாள். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பார்த்துட்டு நான் இது வந்து சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டோம். நல்லா தான் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு, செமையாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிக்குமா உங்களுக்கு? பிடிக்காதா என்னமோ தெரில. உங்கள் பசங்களுக்கு இதை பார்த்தீங்களா அவங்க செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் இது பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இதோட நம்ம இதோட முடிச்சிக்கலாம். பாய் சொல்லலாம். பாய் பாய்.